பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين. وعلم آدم الأسماء. இந்த அஸ்மான்ற இடத்துல மீ மேலே பெரிய மது இருக்குது. நம்ம 4லேருந்து 6 அலிஃப் வரைக்கும் அது நல்லா நீட்டி ஊதணும். அஸ்மா குல்லஹா சும்ம, சும்மல மீம் ஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். சும்ம அரதஹும், அரதஹும்ல ரா மேலே ஜபர் இருக்கிறதுனால ராவை வல்லினமாக ஓதணும். அரதஹும் அலல் மலாயிகதி, மலாயிக்கத்திலையும் பெரிய மது வர்றதுனால அது 4லேருந்து 6 அலிஃப் வரைக்கும் நம்ம நல்லா நீட்டி ஊதணும். மலாயிகதி ஃபகால அம்பிஊனி, அம்பி ஊனியில் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி பா வருது. இங்கே இக்லாபுடைய சட்டம் வர்றதுனால அந்த நூனுடைய சப்தத்தை நம்ம மீமா மாற்றி குன்னா செஞ்சு ஓதணும். அம்பி ஊனி பி அஸ்மா, பி அஸ்மா இலையும் பெரிய மது வர்றதுனால இதையும் நம்ம 6 அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். பி அஸ்மா ஹ உலாஇ, ஹ உலாயிலையும் பெரிய மது வர்றதுனால 6 அலிஃப் வரைக்கும் நல்லா நம்ம நீட்டி ஓதணும். ஹ உலாஇ ஏன் குந்தும்ல வந்து சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி கேஃப் வருது. அதுக்கப்புறம் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா வருது. ரெண்டுமே இஹ்ஃபாவுடைய சட்டம். ஸோ நம்ம ரெண்டையுமே குன்னா செஞ்சு ஓதணும். ஏன் குந்தும் சாதிகீன். ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம தமிழ் தஜ்வீதில் வந்து ரெசிடேஷன் ப்ராக்டிஸ் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். நேரடியாக நீங்கள் என்கிட்ட உங்களுடைய தஜ்வீத் மிஸ்டேக்ஸை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் குரானை ஃபுல் தஜ்வீதோட ஓதவும் நீங்கள் கற்றுக்கலாம். கோர்ஸில் ஜாயின் பண்ண ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.